திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா புரட்டாசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மாறக்கூடிய கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் சிம்ம வீட்டிலிருந்து கன்னியா வீட்டுக்கு இருபத்தி மூணாம் தேதி மாறி வருகிறார். அடுத்தது புதன் பதினாறாம் தேதி கன்னியா வீட்டிலிருந்து துலா வீட்டுக்கு வரப்போகிறார். அதே போல சனி இந்த மாதம் முழுவதும் வக்கரகதியில தான் இருக்க போறார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயும் அதே இடத்துல தான் இருக்கார். சூரியனும் பாத்துட்டீங்கன்னா புரட்டாசி மாசம் உங்களுக்கு கன்னி வீட்டுல தான் இருக்க போகிறார். இப்ப இந்த சின்ன சின்ன கிரக மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்க போகுது, மாத பலன்கள் மூலமாக ஏதோ ஒரு பெருசா வராம இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வருவதை நாம அடுத்தது தடுத்துக் கொள்ளலாம். அதே போல ஒரு சின்ன சின்ன மகிழ்ச்சி, சின்ன சின்ன சந்தோஷங்கள் இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம மாத பலன்களை எடுக்க போறோம். இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். மிதுன ராசிக்குண்டான புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மிதுன ராசி உங்களை இயக்கக்கூடியது புதன். புதன் அப்படின்னாலே பாத்துட்டீங்கன்னா சிறு வயது குழந்தைகள், குழந்தைத்தனம், சீக்கிரமா சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர், உங்களுடைய உழைப்பை போட்டு மற்றவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடியவர், குடும்பத்துக்காக தன்னை இழக்கிறது இழக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த புதன் தான். அப்ப ராசி அதிபதியே புதன். இப்ப இதெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா உங்க லைஃப்ல நடக்கும். இப்ப புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசி அதிபதியும் நான்காம் அதிபதியுமே புதன் தான். அப்ப அவர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பதினாறாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கன்னியா வீட்டில் ஆட்சி உச்ச பலம் பெற்று பலமாக இருக்கிறார். அப்ப இந்த மாசம் வீடு மனை சொத்துக்கள் வாங்குறது, ஒரு வீடு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, வீட்டுக்குள்ள மனசு நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு இருந்தாலும் கூட அந்த இதெல்லாமே விலகி ஒரு மனசு நிம்மதியா இருக்கிறது, மனசு தெளிவா இருக்கிறது, போற காரியங்கள் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா தடையாயிட்டே இருக்கு. ஏன்னா அவங்க ஜாதகத்திலேயே ஒச்சாரப்படி குரு ராசிகள் இருக்கிறார். குரு இருக்கின்ற இடத்தை கெடுப்பார், பார்க்கின்ற இடத்தை கொடுப்பார். இங்க போற காரியம் எல்லாம் மற்றவர்களுக்கு வெற்றிகளை கொடுத்துட்டு இருந்துச்சு. உங்களுக்கு அதெல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் ஆகுறது அல்லது பாதி பலன்கள் கிடைக்கிறது, இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. இப்ப ராசி அதிபதி பலமா இருக்கிறார். அப்ப இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கு. ஒரு இட பிரச்சனை போயிட்டு இருக்குது, ஒரு சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்குது, அது உங்களுக்கு சாதகமா வரணும் அப்படின்னா பதினாறாம் தேதிக்கு முன்னாடி அதை செய்து கொள்வது நல்லது. பதினாறாம் தேதிக்கு மேல அஞ்சாம் வீட்டுக்கு வந்துருது. ஆட்சி உச்ச பலம் பெற்றதை விட உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் அப்படிங்கிறது பலம் குறைவுதான். ஆனா இந்த இடத்துல இருக்கும்போது பலம் ரொம்ப ஜாஸ்தி. வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை அதெல்லாம் அல்லது ஸ்டார்ட் ஆகுது பண்ணிடுங்க. அந்த இடத்துல ஆரோக்கியம் நல்லா சிறப்பா இருக்கும். உடம்புல இருந்து வந்த பிரச்சனைகள், கழிவுகள் இதெல்லாம் வெளியே போயிடும். உடம்பு ரொம்ப வலியாயிட்டு இருக்குது அப்படின்னு இருந்தாலும், மனம் மனசு ரொம்ப வலிக்குது அதை விட அப்படிங்கிறது இருந்தாலும் கூட அது எல்லாமே ஒரு ரிலீஃப் கிடைச்சிரும். உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கக்கூடிய அமைப்பு கொடுத்துரும். என்னன்னு தெரியல, இந்த மாசம் நமக்கு நல்லா இருக்குதே கொஞ்சம் அப்படிங்கிற அமைப்பு கொடுத்துருச்சு புதன்.
உறவினர்களிடையில சண்டை சச்சரவு பிரக ஒரு தனிமையை வந்து நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ அந்த தனிமை எல்லாமே விலகிரும். உறவினர்கள் தேடி வருவாங்க. ஒரு சொந்த பந்தத்துக்குள்ள போறீங்க, உங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். முதல் மதிப்பு இல்லாம இருந்திருக்கும், ஒரு நல்ல ஒரு பெயர் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப எல்லாமே போற இடத்துல ஒரு நல்ல மதிப்பு, உங்களுடைய பெயருக்கு களங்கம் இல்லாம ஒரு சூழ்நிலைகள், பட்ட கஷ்டத்துக்கு பட்ட அவமானங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கறது இந்த மாசம் இருக்கு. எந்த பிளானிங் பண்ற மாதிரி இருக்கிறீங்க, ஒரு விஷயங்கள் நல்லது பண்ணணும், உங்களை சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் பதினாறாம் தேதிக்கு முன்னாடி செய்து கொள்ளுங்க. பதினாறாம் தேதிக்கு மேல வேண்டாம், அதற்கு முன்னாடி செய்யுங்க. ஆனா வந்து பதினாறுக்கு முன்னாடி பண்றப்போ டக்கு டக்கு டக்குன்னு எல்லா விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப பதினாறாம் தேதிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு வந்துருவார். அப்போ உங்க குலதெய்வம் உங்க கூட நின்றுக்கும். அப்ப எதை செஞ்சாலும் வெற்றி தான். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு வந்து அதிகமா கிடைச்சிடும். ஏன்னா அங்கிருந்து குரு நேரா செவ்வாயை பார்க்கும். அதே போல பதினாறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்க உங்களுக்கு புதனை பார்த்துருவார். ராசி அதிபதி பார்க்குது. குரு இருக்கின்ற இடத்தை கெடுத்தாலும் பார்க்கின்ற இடத்தை கொடுப்பார். இப்ப பதினாறாம் தேதிக்கு மேல புதன் உங்களுக்கு லக்னாதிபதியை பார்க்குது, ராசி அதிபதியை பார்க்குது. குரு புதன் சேர்க்கை, நல்ல படிப்பு, நல்ல நாலேஜ் கொடுக்கறது, தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது, எவ்வளவு பிரச்சனைகள் வந்து சமாளிச்சிடுறது, கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு தெய்வங்கள் உங்களை காப்பாத்துறது, குடும்பத்துல வந்து ஒத்துமையா இருக்கிறதுக்குண்டான அமைப்பு, சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்துட்டு இருந்தாலும் கூட அந்த சங்கடங்கள் எல்லாமே விலகி ஒரு கணவன் மனைவிகள் ஒரு அண்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கா வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் அவரும் நாலாம் வீட்டுல இருக்கிறார். பதினாறாம் தேதி வரைக்கும் புதாத்திய யோகத்தோட நிக்க போகிறார். ஒரு படிப்பு தடையா இருக்குது, ஒரு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கல, ஒரு புகழ் கிடைக்கல அப்படின்னா அது பதினாறாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கல அப்படின்னா இப்ப தேடுங்க, கண்டிப்பா கிடைக்கும். நல்ல சேலரியோட கிடைக்காது, நல்ல வசதி வாய்ப்போட உங்களுக்கு எதிர்பார்த்த வேலையோட கிடைக்கிறதுக்கு அமைப்பு உண்டு. படிப்பு தடையாயிருச்சு, அடுத்தது படிக்கலான்னு இருக்கிறோம், தாராளமாக அதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கிறார், தாராளமாக படித்துக் கொள்ளலாம். ஏதோ ஒரு வகையில இரு விடுபட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும் உங்களுக்கு. அந்த லாக்கா இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அந்த லாக்கை உடைச்சிட போறாங்க இந்த மாசம். புரட்டாசி மாசம் யோகமான மாசம் மிதுனத்துக்கு. ஏன்னா மிதுனமே வந்து பெருமாளுடைய ராசி. அப்போ புரட்டாசி மாசம் பெருமாளுடைய மாசம். இப்ப இந்த மாசம் பாத்தீங்கன்னா புதன் நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடத்துலதான் இருக்கிறார். இப்ப நல்லது மட்டுமே இந்த மாசம் மிதுனத்துக்கு அதிகமா உண்டு. மத்த இத்தனை கிரகங்கள் உங்களுக்கு என்ன ஃபால்ட் கொடுத்தாலும், கோச்சாரப்படி எத்தனை பிரச்சனைகள் கொடுத்தாலும், ராசி அதிபதி நல்லா இருந்துட்டா எதை வந்தாலும் பாத்துக்கலாம், எதை வந்தாலும் செஞ்சிடலாம், என்ன நடந்தும் அப்படிங்கிற ஒரு மனோதைரியத்தை கொடுத்துருவார். மனுஷனுக்கு தைரியம் இருந்தால் மனசு மட்டும் உடையக்கூடாது, தைரியம் இருந்தா எதையும் போராடி நம்ம ஜெயிப்போம். அந்த தைரியத்தையும் அதே போல அதே போல அந்த தைரியத்தை கொடுத்த அளவுக்கு உங்களுக்கு காரிய ஜெயத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான மாசமாக இந்த மாதம் இருக்கு.
அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு பார்வையில நிற்கிது. குரு மங்கள யோகமாக செயல்பட போகுது. அப்ப இந்த செவ்வாய் யார் உங்களுக்கு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. அப்ப ஆறு குடையூர் ஐந்தாம் வீட்டுல இருக்கும் பொழுது, குருவினுடைய பார்வையில் இருக்கும் பொழுது ஒரு வீட்டு லோன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பை கொடுப்பார். லோன் வாங்கி சொத்துக்களை சேர்த்தறதுக்கு உண்டான அமைப்பை கொடுப்பார். லோன் வாங்கி ஏதாவது ஒரு வகையில நீங்க சிக்கி இருக்கீங்க அப்படின்னா அந்த லோன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுப்பார். அல்லது இந்த மாசம் உங்களுக்கு லோன் கிடைக்காம இருக்கு அப்படின்னா கூட லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுத்துருவார். கடன்ல இருந்து உங்களை எப்படியாவது தப்பிக்க வைக்கணும்னு ஒரு பகுதியாவது கடன்ல இருந்து தப்பிக்க வைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு கொடுக்கும் குரு பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல இருக்கக்கூடியவங்க, சமையல் துறையில இருக்கக்கூடியவங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்ல இருக்கக்கூடியவங்க, இன்ஜினியரிங் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த மாசம் நல்ல யோகமான மாதம். எப்படி உங்களை ஜெயிக்க வைக்கும், கடனை அடைக்க வைக்கும், லாபத்தை பெருக்கும். பதினொன்றாம் அதிபதி செவ்வாயை குரு பார்வையில செவ்வாய் இருக்கும் பொழுது ஒரு பகுதி போட்டீங்கன்னா பல மடங்கு லாபம் கிடைக்கும். ஒரு மடங்குக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எப்படி காசு பண புழக்கம் இந்த மாசம் உண்டு. சந்தோஷங்களும் அதிகமா இருக்குது. சுக்கிரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஞ்சு பன்னிரெண்டாம் அதிபதியாகி மூணாம் வீட்டுல கேதுவோடு இருக்கார். இதுல மட்டும்தான் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். சுக்கிரன் கேது சேர்க்கை ஜாதகத்துல இருக்குதான்னு பாத்துக்கோங்க. சுக்கிரன் கேது சேர்க்கை ஜாதகத்துல இருந்ததுன்னா பெண் சாப அமைப்பு அப்படிங்கிறது சொல்லணும். அப்ப இந்த பெண் சாபம் என்ன பண்ணுதுன்னா குழந்தைகளை பெண் குழந்தைகள் இருந்தா கவனமா பாத்துக்கணும். ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கிறத உண்மை. அப்ப அவர் அஞ்சாம் அதிபதியாக இருக்கிறப்போ உங்க குழந்தைகளை கவனமா பாத்துக்கணும். பெண் குழந்தைகளை கவனமா பாத்துக்கணும். அவங்க என்ன பண்றாங்க, எங்க போறாங்க, வர்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அல்லது ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா இது அப்படியே மாறி கொஞ்சம் மருத்துவ செலவு கொடுக்கும், உங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத ப்ரெஷர் அதிகப்படுத்தும், அலைச்சலை கொடுத்துரும், கொஞ்சம் உடம்பு வலியை கொடுக்கும், ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு கண்டிப்பா உண்டு. ஒரு மன ரீதியான சின்ன சின்ன அசைவுகள், மன ரீதியான கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கறது, மனசு தெளிவில்லாம இருக்கிறது, இதெல்லாம் கொடுத்துருவார். இது மட்டும்தான் மிதுனத்துக்கு இந்த மாசம் மைனஸே தவிர மத்தபடி எல்லா கிரகங்களுமே இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளே உண்டு. சனி ஜாதகத்துல வக்கரமாக இருக்குதான்னு பாருங்க. சனி ஜாதகத்தில் வக்கரம் பெற்று விட்டால் பூர்வீக சொத்து, அப்பா சொத்து, உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாசம் உண்டு. நவம்பர் வரைக்குமே உண்டு. அது ஒருவேளை ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க. பூர்வீக சொத்து, அப்பா சொத்தை பத்தியில இப்ப பேச வேண்டாம். உங்களுக்கு என்ன இருக்குதோ அதுவே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஏன்னா புதன் வந்து தானா கையூனி மேல வந்து யாருடைய உழைப்பும் இல்லாம தன் உழைப்பில் மேல வரக்கூடிய ராசி அப்படின்னா அதுல முதல் ராசி மிதுனம். அப்ப யாரு யாரும் எதிர்பார்க்க மாட்டீங்க. ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது வர்ற மாதிரி இருந்தா சனி வக்கரமாக இல்லைன்னா இந்த மாசம் அதை வந்து தவிர்த்துக்கோங்க.
லக்னாதிபதி நல்ல நிலையில இருக்கார். புதன் அருமையா இருக்கார். இந்த மாசம் மாசம் புதன் அருமையா இருக்கும்போது பெருமாளுடைய அனுகிரகமும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுடைய ராசிக்கு அருமையா இருக்கும். எதா இருந்தாலும் மோதி பார்க்கலாம், இதா இருந்தாலும் செய்து பார்க்கலாம். இந்த மாதத்துல நீங்க பண்ணக்கூடிய அனைத்து பிளானுமே உங்களுக்கு சக்சஸ். நீங்க என்ன நினைச்சு அந்த இடத்துல காயை நகர்த்துறீங்களோ அந்த காய் உங்க பக்கம் தான் திரும்ப போகுது. அதனால அனைத்துமே உங்களுக்கு நன்மைகளே அப்படிங்கறத இந்த மாதத்துடைய பலன். ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ம- பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.